Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன்லேயே ஒரு சிம்பிளான ஒரு டாலர் செயின், சட்டிகை எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். ஃபுல் ஸ்டோன் அட்டிகை, செயின் அட்டிகை, ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு மிக்சட் கலெக்ஷன்ஸாக தான் பார்க்க போகிறோம். மிக்சர்லேயே ஃபுல்லாகவே ஐம்பொன் மட்டும் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். இந்த மாதிரி ஐம்பொன் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்போவுமே நம்ம வந்து டைரக்ட் மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே தான் கொடுக்குறோம். சூப்பரான குவாலிட்டியில் உள்ள ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, ஸ்டோன்ஸ் அந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா first quality polish, first quality stones தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஹாரம் கலெக்ஷன்ஸ் ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட டிசைன்ஸ் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாக online payment, cash on delivery ரெண்டுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமோ நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ், ஃபார்மிங் எல்லாமே போட்டிருக்கோம். இயரிங்ஸ், ஹாரம், நெக்லஸ், ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ். இப்போ முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆக போகிறதுனால நிறைய வந்து ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய அப்டேட் கொடுத்துருக்கோம். புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்கள். எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிவ்அவே கிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறையா வந்து இப்போது கொஞ்ச நாளாக கிவ்அவே கிஃப்டே கொடுக்கறதில்ல. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க கிவ்அவே கிஃப்ட் இப்போ கொடுக்குறதில்ல அப்படின்னு. அதுக்காக தான் இன்னைக்கு இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இனிமேல் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே கிவ்அவே கிஃப்ட் வந்துடும். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கிவ்அவே கிஃப்ட்டையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. லைக் பண்ணிடுங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். இனிமேல் கிவ்அவே கிஃப்ட்க்கு வந்து தனியாக வீடியோ போட போகிறதில்ல. இப்போ இந்த வீடியோ போடுறோம்னா அடுத்தடுத்து ஒரு டூ வீடியோஸ் த்ரீ வீடியோஸ் சேர்த்து சேர்த்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து கிவ்அவே கிஃப்ட்டை அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அதனால எந்த வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லா வீடியோஸுமே வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் வேணாலும் வின் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இது மூணே மூணு ஸ்டெப் மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பர் மென்ஷன் பண்ணிடணும், கமெண்ட் பண்ணிடணும். இதுதான் இந்த சூப்பரான ஒரு டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கு வந்து கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து ஐம்பொன் டாலர் செயின். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணுறது. ஃபைவ் ஃபிஃப்டி ஒர்த்தோட செயின் தான் நம்ம கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிஃப்ட்டு கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் whatsappல வாங்கி சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். லீஃப் பேட்டர்னில் மேலே வந்து பீகாக் டிசைன் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு வந்து சிம்பிளான தின்னான செயின் கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல தின் சைஸ் செயின் இது. செயின் வந்து நல்ல தின் சைஸாக இருக்கும். டாலர் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் பார்க்க பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு டாலரோட சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். செயின் வந்து twenty twenty two inches length வந்துடும் செயின்.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிடையாது, டாலரோட சேர்த்து தான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். அதனால கிளியராக தான் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு பாதிக்கு பாதி தள்ளுபடி விலையில தான் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூறுபா மட்டும் தான். நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த டாலர் மட்டும் கூட நீங்கள் டூ டபுள் நைன் வாங்க முடியாது. நம்மளே ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். டாலர் மட்டுமே த்ரீ ஃபிஃப்டி போட்டிருந்தோம். நிறைய பேர் நம்ம ரெகுலர் கஸ்டம் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் just two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் சூப்பரான ஒரு மாடல். இதெல்லாம் ரெகுலர் மூவிங் பேட்டர்ன்ஸ், எப்போவுமே ஸ்டாக் அதிகமாக போகக்கூடிய மாடல். அது எல்லாமே நம்ம ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல தின்னான செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். பீகாக் பேட்டர்னோட வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். நீங்கள் போயிட்டு பழைய வீடியோஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்கலாம், ஷார்ட்ஸ்லையும் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த டாலர் மட்டுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து செயினோட சேர்த்தே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் பீகாக் பேட்டர்ன் தான். அதுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி பால் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். உங்களுக்கு செயின் மட்டும் twenty twenty one inches length வந்துடும். Twenty two twenty three inches length வந்துடும். எங்களை ஒரு நார்மல் லென்த்தில் சூப்பரான ஒரு டாலர் செயின், நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் உங்களுக்கு பால் அட்டாச்சில் இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய model. Just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் லீஃப் பேட்டர்ன் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இதுக்கு செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். மீடியம் சைஸ் திக்னஸில் கொடுத்துருக்கோம். இதுலேயே மெல்லிசான செயின் ஃபஸ்ட்டு காமிச்சோம். இது வந்து கொஞ்சம் நார்மல் சைஸ், நார்மல் சைஸில் வேர் பண்ணக்கூடிய மாடல். இதோட price three double nine plus shipping, twenty four inches length டாலரோடு சேர்த்து. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பீகாக்லேயே white and ruby combination stones வந்துடும். இதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நார்மல் சைஸில் சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். லிங்க் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் டாலரோட வித் டாலரோட three twenty four inches length three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி பென்டென்ட் தான். லக்ஷ்மியில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான் வந்துடும். எல்லாமே பேக் சைட் க்ளோஸ்டு மாடல் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து ஒரு நீட்டான பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். கோல்டு டைப்பில் வரக்கூடிய பட்டை chain pattern, twenty four inches length வந்துடும். டாலரோட சேர்த்து just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் தான் கொடுத்துருக்கோம். ஓம் டாலர்லேயே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். நம்ம ரெகுலராக மூவ் ஆகக்கூடிய box model chain with Om dollar. வேல் இல்லாமல் வரும். வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வித் டாலரோட சேர்த்து twenty four inches length four fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் ஊம் டாலருக்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். அதுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் கொடுத்துருக்கோம். டபுள் சைடு உங்களுக்கு வந்து சேம் அதே டிசைன் வந்துடும். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் சூப்பரான ஒரு மாடல், நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஊம் டாலரில் பார்த்தீங்கன்னா வேல் வராது. வேல் இல்லாமல் வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு model. Just five fifty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஊம் டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஜாயிண்ட் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்லா கொஞ்சம் பார்க்க ஃப்ளெக்சிபிளாக, நல்லா ஃப்ளெக்சிபிளாக லைட் வெயிட்டடாக இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து leaf pattern, leaf with peacock pattern white and ruby காம்பினேஷனில் தான் பார்த்துருக்கோம். இது கோபி செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கோபி செயினில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்து just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்னில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இதுக்கு செயின் வந்து டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Chain twenty eight inches plus dollar வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். டுவெண்ட்டி நைன் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட price just four double nine மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் இந்த டாலர் மட்டுமே ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி வரும். நம்ம செயின் மட்டுமே three fifty four hundred sale பண்ணுறோம். நம்ம இப்போ ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்க price just four double nine மட்டும்தான். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் பீகாக் பேட்டர்ன்லேயே பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த்து. கொஞ்சம் லாங்காக வேணுங்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். சேம் பென்டென்ட்டுக்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செயின் மாடல்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி செயின் டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் போட்டிருந்தோம். இது வந்து twenty eight inches just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பால் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். Twenty eight inches length flower டைப்பில் உங்களுக்கு பென்டென்ட் வந்துடும். Just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா செயின் அட்டிகை தான். செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்டின் பேட்டர்ன் வந்துடும். ஹார்டின் செயின் மாடல். கீழே வந்து அட்டிகை பென்டென்ட்டும் நல்லா பெரிய சைஸாக வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு அட்டிகை பேட்டர்ன். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்பேச் பண்ணும்போது வித் பேக் செயினோடய வந்துடும். எல்லாத்துக்குமே அட்டிகை மாடல்ஸ் எல்லாத்துக்குமே பேக் செயின் அட்டாச் பண்ணி தான் சென்ட் பண்ணுவோம். கொரியர் டிஸ்பேச் பண்ணும்போது அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிடுவோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா multi colour stone work, green with நடுவில் மட்டும் உங்களுக்கு ஒரே ஒரு பெரிய ஸ்டோன் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஹார்டின் மாடல் செயின் வந்துடும். பென்டென்ட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு பென்டென்ட் மாடல். நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய மாடல் தான். பென்டென்ட் வந்து நல்ல பார்வையாகவே இருக்கும். ரொம்ப குட்டி பென்டென்ட் கிடையாது, நல்ல பெரிய size pendant. Just four fifty plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் க்ரீன் ஸ்டோன் அட்டிகை தான். ஃபுல் க்ரீன் ஸ்டோனில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபுல் க்ரீன் ஸ்டோன் அட்டிகை. கீழே பென்டென்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல் க்ரீனில் வந்துடும். வித் பேக் செயினோட வந்துடும். Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் ஸ்டோன் மாடல்ல இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு அந்த செயின் பேட்டர்ன் வந்துடும். கீழே பென்டென்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அட்டிகை பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. Just eight double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி டபுள் லைன் செயின் பேட்டர்ன் வந்துடும். டபுள் லைன் ஃபுல் ஸ்டோனில் செயின் பேட்டர்ன் வந்துடும். கீழே பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட் தான் கொடுத்துருக்கோம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல்லாகவே பெரிய சைஸ் பென்டென்ட்டோட உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா கிராண்டாக வரக்கூடிய கோல்டில் வரக்கூடிய சேம் அதே மாடல்ஸ். கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி வருமோ அதே பேட்டர்ன். இந்த மாடல் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just triple nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து செயின் பேட்டர்ன் உங்களுக்கு மாறி வரும். செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி சூப்பரான கட்டிங்கில் ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வரக்கூடிய மாடல். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், வித்தியாசமே தெரியாது. சேம் கோல்டு தான், வித்தியாசமே தெரியாது. வியர் பண்ணால் யாருமே கவரிங்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். இந்த கட்டிங் ஒர்க்கு, அந்த ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ப்ராடான ஒரு சோக்கா டைப் மாடல் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல நல்ல ப்ராடாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் பென்டென்ட் வந்துடும். இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே ட்ராப்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Thousand one ninety plus shipping, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். இதுவுமே மோஸ்ட் வாண்டட் மாடல் தான். Most wanted design again again நம்ம ரீஸ்டாக் பண்ணுற டிசைன்ஸ் தான். கீழே பென்டென்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிகாக் பேட்டர்ன் தான் வந்துடும். வித் பேக் செயினோட வந்துடும். White and ruby combination maximum எல்லாருமே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான் அதிகமாக சூஸ் பண்ணுற மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price thousand three fifty plus shipping. Next model அட்டிகையிலே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாடல். இது ஸ்டோன்ஸ் வந்து நல்லா நிறைய ஸ்டோன்ஸ் வரும். இந்த செயின் டைப்பும் இந்த நெக் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ப்ராடாக நல்லா அதிகமான ஸ்டோன்ஸ், குட்டி குட்டி ஸ்டோன்ஸாக உங்களுக்கு நிறைய ஸ்டோன்ஸ் வரும். கோல்டில் இருக்க மாதிரி கலெக்ஷன், சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு ப்ராடான நெக்கு கூட நீங்கள் வியர் பண்ணலாம். நம்ம போட்டிருக்க இந்த டம்மி பீஸோட நெக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக தான் இருக்கும். அதுக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். பெரிய நெக்காக இருக்கும், ப சரியாக இருக்குமான்னு கூட நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. நல்ல பெரிய நெக்காக தான் வரும். பெரிய நெக்கை கூட நீங்கள் வியர் பண்ணலாம். பென்டென்ட்டும் நல்ல பார்வையாக பெரிய பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. Just thousand four fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஹாரம் செயின் தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன்லேயே ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அட்டிகை மாதிரி கழுத்தை ஒட்டி வேண்டாம், இந்த மாதிரி செயின் டைப்பில் ஹாரம் டைப்பில் வேணுங்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த ஒரு செயின் மட்டும் கூட நீங்கள் வேர் பண்ணிட்டு போகலாம் ஃபங்க்ஷனுக்கு. ரொம்பவே நீட்டான ஒரு collection. Thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மாட்டல் தான், ஐம்பொன் மாட்டல் தான் பார்க்க போகிறோம். வித் ஸ்டோனோட சூப்பரான ஐம்பொன் மாட்டல். இந்த மாதிரி ஐம்பொன் மாட்டல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் சைடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி சைடு மாட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நெட்டு மாட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டூ இன் ஒன்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மாதிரி பர்பஸில் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட price just three double nine மட்டும்தான், best offer price. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரக்கூடிய மாடல். இது வந்து ஸ்ட்ரைட்டாக தான் யூஸ் பண்ண முடியும். அது ஃப்ளெக்சிபிளாக வேணால் நீங்கள் அந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணக்கூடிய மாடல். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். நிறைய பேர் கோல்டில் இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வச்சுருப்பீங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இந்த டிசைன்ஸ் வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், best offer price. Next model ஹாரம் தான் பார்க்க போகிறோம். ஐம்பன் ஹாரம், நல்ல லாங் ஹாரம். இது பார்த்தீங்கன்னா நல்ல லாங்காக வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் வித் பேக் செயினோட வந்துடும். இந்த இடத்துல பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். பேக் செயின் ஒன்று தான் டிஸ்பேச் பண்ணுவோம். வித் பேக் செயினோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இந்த மட்டுமே பேக் செயின் இல்லாமல் இதோட லென்த்து மட்டுமே உங்களுக்கு இந்த செயின் மட்டுமே தேர்ட்டி இன்ச்சஸ் மேலே வரும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்துடும். இதோட நீங்கள் பேக் செயின் ஆட் பண்ணும்போது இன்னும் நீங்கள் forty inches forty five inches வரைக்கும் லென்த் இன்க்ரீஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல லாங் ஹாரம். நல்ல சாமிக்கு நீங்கள் வியர் பண்ணால் கூட இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். நல்ல லாங் ஹாரம் பிரைடல்ஸ்க்கு ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. அந்த கலரு ஸ்டோன் ஒர்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபுல்லி க்ளோஸ்டு டைப் வேறு. பேக் சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு செயின் டாலர் எல்லாமே க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல லாங் லென்த்தாக வரக்கூடிய ஹாரம். லாங்காக வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். லாங்காக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். ரியல் கோல்டு லுக் தான் இது. கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. கோல்டில் வர அதே டிசைன் அதே லுக் உங்களுக்கு வந்துடும். வித் பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். Just two thousand nine ninety plus shipping.
நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐம்பொன் மாலை தான். இவ்வளோ சூப்பராக இருக்கும் மேங்கோ டிசைன். இந்த மாதிரி மேங்கோ மாலையும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அப்படி கோல்டு மாதிரியே வரக்கூடிய மேங்கோ மாலை மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும் பாருங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். டபுள் சைடும் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கோல்டில் கூட இந்த அளவுக்கு இருக்க, இந்த அளவுக்கு கோல்டில் வேர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இப்போதைக்கு நம்ம கோல்டெல்லாம் நெருங்கவே முடியாது. அந்த ரேட்டு போகுது. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் சூஸ் பண்ணலாம். நீங்கள் கவரிங் வியர் பண்ணுற ஒரு ஃபீலே இருக்காது. சேம் கோல்டில் எப்படி வருமோ அப்படியே அந்த ஃபினிஷிங் ஒர்க்கு அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் இதெல்லாம். நீங்கள் வாங்கி ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் மேலே வரைக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஃபங்க்ஷன் யூஸ்னால் யூஸ் பண்ணிவிட்டு தொடச்சி ஒரு பாக்ஸில் வச்சு வச்சுட்டிங்கனாலே போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கெமிக்கல் ஐட்டம்ஸ் மட்டும் எதுவுமே படாமல் நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த இதுவும் கிடையாது. அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரீங்களா, ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் மேலே வரைக்கும் கூட யூஸ் பண்ணுறாங்க. ரீபாலிஷ் பண்ணியும் அகைன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் டைம் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் மேலே வரைக்கும் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு ஹாரம். இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா இன்னுமே லென்த் எக்ஸ்ட்ரா வரும். இதுவுமே நல்லா ஃபார்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் மேலே வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணால் இந்த செயின் லென்த்துமே எக்ஸ்ட்ரா தான் வரும். டாலரும் நல்ல பெரிய டாலர் கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ் டாலரு, நல்லா கிராண்டாக வேர் பண்ணலாம். Just three thousand two hundred plus shipping, மூவாயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஸ்டோன் ஹாரம் எல்லாமே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸை கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.